நீ நீ இங்க என்ன பண்ற?
ஏங்க இது துணிங்க, இது காருங்க, நான் தொடச்சிட்டு இருக்கேங்க. என் பேர் தயாங்க. இனிமே அம்மாவுக்கு நான் பார்த்த சாரதிங்க. புரியல? நான் அம்மாவுக்கு பர்சனல் டிரைவருங்க.
உனக்கு யார் அப்பாயின்மெண்ட் கொடுத்தது?
அது எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச்ல ஏற்கனவே என் பேரை பதிவு பண்ணி வச்சிருந்தேங்க. முறைப்படியா இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணி எட்டெல்லாம் போட்டு இந்த வேலைக்கு சேர்ந்துட்டேங்க.
இன்னும் 5 நிமிஷத்துல உன் சீட்டை கிழிக்கிறேன் பாரு. Good morning mother.
Good morning.
Mother, தயாங்கிற ஆளுக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்களா?
ஆமா,
ஐயோ மதர், அந்த ஆள் எப்படிப்பட்டவன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அவன் பெரிய இல்லாதவன், பச்சை குழந்தைக்கு வேலை பேசினவன். அவன் ஆசிரமத்துல சேர்த்துக்கிட்டா நமக்கெல்லாம் ஆபத்து.
இவ்ளோ தெரிஞ்சிருந்தா அவனுக்கு வேலை போட்டு கொடுத்திருக்கீங்க, அதுவும் பர்சனல் டிரைவரா?
எல்லாரும் எப்பவுமே கெட்டவங்களா இருக்கிறது இல்லம்மா. நான் நம்புறேன் அவன் இப்ப நல்லவன்.
அவனை ஏற்கனவே நம்பி ஏமாந்தவ மதர்னா.
நீ அவனை
நான் போறேன், இல்ல வேற யாரையாவது அனுப்புங்க. அந்த தயாவை மட்டும் அனுப்பாதீங்க ப்ளீஸ்.
நம்ம மண்ணை கையில எடுத்தாலும் அதை நம்பிக்கையோட எடுக்கணும். அப்பதான் அது சிலையா மாறும். நம்ம யார் மேல நம்பிக்கை வச்சாலும் அது முழுசா வைக்கணும். இல்லன்னா நம்மள நாமளே ஏமாத்திக்கிற மாதிரி ஆயிடும்.
அம்மா,
உனக்கு Indian bank T Nagar branch தெரியுமா?
தெரியுமா?
இந்தியன் பேங்க் என்ன, ரிசர்வ் பேங்க் கவர்னரோட கையெழுத்தே போட தெரியும்.
துளசி,
பரவாயில்லம்மா, இவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. ஏன்னா என்னை பத்தி முழுசா தெரிஞ்சவங்க இவங்க மட்டும்தான் இல்லையா மேடம்?
தயா, இது எல்லாரோட சம்பள பணம். அம்மாடி, பேங்க் மேனேஜருக்கு போன் பண்ணி இன்னைக்கு அக்கௌண்டன்ட் வரல, புதுசா டிரைவர் தயான்னு ஒருத்தர் வரார், அவர்கிட்ட பணம் கொடுத்து விடுங்க சொல்லிடுமா.
ஓகே மதர், ரொம்ப நம்பிக்கைக்குரியவரை அனுப்புறோம், நம்பிக்கையோட கொடுத்து அனுப்ப சொல்றேன்.
அம்மா, நான் வேணும்னா துளசி மேடத்தை என் கூட செக்யூரிட்டியா கூட்டு போட்டா?
அதான் தயா. நீ போய் டிரா பண்ணிட்டு வாப்பா. முள்ள போனோம்.
சரிம்மா.
இந்தா, இந்த லெட்டரை டைபிஸ்ட் கிட்ட கொடுத்து இன்னைக்கே டிஸ்பேச் பண்ண சொல்லு. டைப் பண்ணணும்.
Okay mother.
Hello, good morning, Indian Bank.
Hello வணக்கங்க, நான் மதர் ஆசிரமத்துல இருந்து பேசுறேன்.
சொல்லுங்கம்மா.
எங்க ஸ்கூல்ல இருந்து செக் எடுத்துக்கிட்டு டிரைவர் தயான்னு ஒருத்தர் 5 lakhs withdraw பண்றதுக்காக அங்க வந்திருக்காரு. அவரு வித்ட்ரா பண்ணிட்டு கிளம்பிட்டாரா இல்ல இன்னும் அங்கேயே இருக்காரா? கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
1 minute madam. Madam, our cash withdraw பண்ணிட்டு போய் 1 hour ஆகுதுங்களே. எல்லாம் 500 தான் கொடுத்துருக்கோம்.
ஓ
Any other details?
இல்லைங்க, thank you very much. ஐயோ கடவுளே, என்ன பண்றானோ எங்க போனானோ.